ஆமா வாமா, மெதுவா வாமா. வா
வாராண்டா வாராண்டா வெள்ள குதிரை ஏறி வாராண்டா.
சாமி வணக்கம்.
வணக்கம் ஐயா. என்ன சமாச்சாரம்?
அது நைட்டு பகலாக தூங்க மாட்டேங்குதுங்க, ரொம்ப ஆடுது, சாப்பிட மாட்டேங்குது, ரொம்ப எங்களுக்கு ரொம்ப தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்க்கணும்.
சரி ஐயா, அச்சாரத்தில் உட்கார வைங்க.
ஆ சரி. ஆ
ஓய் வீரா, இந்த பொண்ணுக்கு என்ன இருக்கு அப்படிங்கிறது எனக்கு சொல்லு, சீக்கிரமா அதை சரி செய்யணும். ஐயா
ஐயா வரேன்.
வாங்க. இந்த பொண்ணுக்கு
ஆ
சேட்டை குணம் இருக்கு, அதை நிவர்த்தி பண்ணணும்னு சொன்னா 10,000 ரூபாய் பணமும் பூஜைக்கு உள்ள சாமான்லாம் தேவை.
ஆ ஆ
கோட்டரு சாராயம்லாம் எல்லாம் சுருட்டு கோழிலாம்
ஐயா கொஞ்சம் கொத்து சொல்லுங்க, ஆடு மாடு வாங்குற காசாக இருக்கே.
அதெல்லாம் என்கிட்ட பேசாத.
ஆ
உன் புள்ள உயிர் வேணுமா இல்லை உன் பணம் வேணுமா உனக்கு?
ஆ சரி வாங்கிட்டு வரேங்க ஐயா, நீங்கள் கேட்டதெல்லாம் வாங்கிட்டு வரேங்க ஐயா.
சரி சீக்கிரமா போயிட்டு வா, நேரம் ஆகுது.
சரிங்க ஐயா.
தீராதே வினையெல்லாம் தீர்க்கும் ஐயனாரு வாராண்டா. ஆங்கார ரூபம் கொண்டு ஆட்சி செய்ய வாராண்டா. மூணு வேளை
ஐயா நீங்கள் கேட்ட பொருளெல்லாம் வாங்கி வந்துட்டேன்.
சரி, தட்சணம் 10,000 இருக்கா?
ஆ வச்சுட்டேன்.
சரி, பூஜை ஆரம்பிக்கிறேன்.
ஆரம்பிங்க ஐயா.
உட்காருங்க.
சரி.
ஹரி ஹரி வசி வசி ஓம் கம் ஜும் ஓம் மகாகாளி அக்னி வீரா ஆகாச வீரா நொண்டி வீரா அனைவரையும் பக்கத்துல வந்து எனக்கு பக்கத்துணையா இருங்கடா, அந்த பேய ஓட்டுங்கடா நீங்க இருந்து.
ஏய், என்னடா பண்றீங்க? நான் இந்த பொண்ணை விட்டு போக மாட்டேன்டா.
ஹாய், நீ போகல எருக்கஞ்செடி துண்ணுபிடும், அடிக்கிற அடி எங்க ஓடும்னு தெரியாது. அதனால இந்த கோட்டரை குடிச்சிட்டு கேட்கிற கேள்விக்கு டான் டான்னு பதில் சொல்றா.
நீ ஃபர்ஸ்ட் கோட்டை குடுறா. ஓ,
உன் ஊரு பேர் என்ன?
கொம்படி குப்பம்.
என்ன
கொம்படி கொம்படி குப்பம்.
என்ன ராங்கா பதில் சொல்ற? ஏய், உன் பேர் என்ன?
ஓட்டையா.
ஓட்டனா? இது கேள்விப்பட்டது கிடையாதா? ஏய், அப்பன் பேரு ஓட்டக்காரா?
ஓட்டுக்காரி.
பஸ்ல வந்தா வந்தியா, ரயில்ல வந்தியா?
ஆகாசத்திலிருந்து பறந்து வந்தேன்.
ஆகாசத்துல இருந்தா ஆகாசத்துல இருந்தா வந்த, ஆகாசத்துல இருந்தா வந்த.
சீக்கிரம் சொல்றா, எதுக்காக வந்த?
அத கேக்குறியாடா? ஒரு நாள் இவ பூக்க பூக்க மஞ்சளை பூசிக்கிட்டு மல்லிகை பூவை வச்சுக்கிட்டு சட்டி நிறைய பன்னிக்கறி ஆக்கிக்கிட்டு
ஆமா, பன்னிக்கறி.
அந்த பெரிய ஓட வழியா வந்தா அந்த வாசத்துக்காக இவளை நான் புடிச்சுக்கிட்டேன்.
ஏய் ஓட்டையா, நீ கேட்ட பொருள் அத்தனையும் உனக்கு கொடுத்துட்டேன். சாராயம் கேட்ட, கோட்டரு கேட்ட, கருவாடு கேட்ட, சுருட்டு கேட்ட, அத்தனையும் கொடுத்துட்டா. போறியா? என்ன சொல்ற இப்ப?
இன்னைக்கு ஒரு நைட்டு மட்டும் அவ கூட தங்கிட்டு போறான்.
என்ன சொன்ன?
தீராதே வினையெல்லாம் தீர்க்கும் ஐயனாரு வாராண்டா.
ஓடு.
ஆங்கார ரூபம் கொண்டு ஆட்சி செய்ய வராண்டா. மூணு வேளை பசிதிக்க முனியப்ப வராண்டா. சோலையண்டவன் சோலையண்டவன் வாழ.